பஞ்சாபில் உள்ள பதிமூன்று மக்களவைத் தொகுதிகளிலும் தனித்து போட்டி, காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என ஆம் ஆத்மி அறிவிப்பு. பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதை பொறுத்துக் கொள்ள முடியாது என ஆம் ஆத்மி கட்சியின் பெண் அமைச்சர் அன்மோல் ககன் மான் அறிவித்துள்ளார். பஞ்சாப் ஆம் ஆத்மி வரும் மக்களவைத் தேர்தலை முதலமைச்சர் பகவந்த் மான் தலைமையில் எதிர்கொள்ளும் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய அளவில் பாஜகவை வீழ்த்த காங்கிரசுடன் கைகோர்த்து இருப்பதில் தவறு இல்லை, ஆனால் மாநில அளவில் காங்கிரசுடன் சேருவதை எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்த முடிவு முதலமைச்சரின் ஒப்புதலுடன் எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தேசிய கன்வீனர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த முடிவை ஏற்றுக்கொள்கின்றாரா என்பது குறித்து தெரியவில்லை. பஞ்சாபில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சம பலத்துடன் இருந்தாலும் ஆம் ஆத்மி கட்சியின் கையே ஓங்கியுள்ளது. எனவே தொகுதி பங்கீடு அக்கட்சி பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அடிமட்ட தொண்டர்கள் காங்கிரஸை எதிரியாக பார்ப்பதாலும் இந்த முடிவை மாநில தலைமை எடுத்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள். அதேபோல காங்கிரசின் பேரம் பேசும் திறனை குறைப்பதற்காக இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் நேரத்தில் இந்த முடிவு மாறலாம் என்றும் கூறப்படுகிறது.